Hi friends, வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. இந்த வீடியோவில் வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் நம்ம ப்ராசஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோவை கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுற உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய இன்ஸ்டா பேஜ் பார்த்தீங்கன்னா 2 பேஜஸ் இருக்கும். அந்த 2 பேஜில் வந்து தீபாஸ் வாவ் கிச்சனில் வந்து என்னுடைய பர்சனல் ரீல்ஸ், அந்த விளாக்ஸோடைய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அதில் இருக்கும். அண்ட் பிராஸ் பொட்டிக்கில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸ் வித் ப்ரைஸ் ஸ்பெசிஃபிகேஷனோட உங்களுக்கு அதில் இல்லை. அப்படியே நம்ம வந்து சில ப்ராடக்ட்ஸும் வந்து ப்ரைஸோடு பார்த்துடலாம். ப்ளஸ் இதை நீங்கள் வந்து பிராஸ் பொட்டிக் சேனல்லையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சின்ன சின்ன ரீல்ஸ்லையும் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த ப்ராடக்டோடைய ஸ்க்ரீன்ஷாட் முக்கியமாக நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதோடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியலன்னா டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். ப்ளஸ் உங்களுடைய பிளேஸ்க்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். அந்த ஷிப்பிங்கோடு சேர்த்து நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வித்தின் 3 to 5 டேஸில் வந்துடும். இப்போ ஃபெஸ்டிவல் டைம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதுனால ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்து பார்த்து நான் சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பூஜா ஐட்டம்ஸ் ப்ளஸ் அதர் ஐட்டம்ஸும் வந்து இன்ட்ரோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கண்டினியூஸாக வந்து செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து சிட்டி காஜ்லூவில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிடுவோம். இதில் எல்லோ கலர் இருக்குது. எல்லோ கலர் இந்த பேசிக் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும். ரெட் கலர் வந்து அம்பாளுக்கு சாத்துறதுக்கு ரெட் கலர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பேசிக் கலர்ஸில் இந்த க்ரீன் கலர். ஸோ இந்த 3 கலர் வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே வந்து ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து லூஸ் கண்டென்ட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். 108 பீசஸ் வந்து உங்களுக்கு வரும். இதில் ரெட்டு, மெரூன் அண்ட் எல்லோ இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்கில் உங்களுக்கு வந்துடும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவே நான் வந்து உங்களுக்கு ஒரு 8 to 10 pieces வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நான் சென்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து சில பீசஸ் வந்து ப்ரோக்கன் பீசஸ் வந்து இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா பீசஸோடு தான் உங்களுக்கு நான் அனுப்புவேன். இப்போ இந்த மாலை வந்து சில பேர் வந்து மாலையாக வந்து கேட்பாங்க. ஸோ மாலை கட்டி அது மாதிரி ப்ராடக்ட்ஸும் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அது வந்து மாலையாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வந்து பிக்சர்ஸ் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். பிக்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாலை வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் அதை செஞ்சுட்டு உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் ஃபினிஷ்டு ப்ராடக்ட் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி.
இது வந்து ஒரு கஸ்டமருடைய பல்க் ஆர்டர். 3 கலர்ஸில் வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஒரு 4-5 மாலை வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் இங்கே நான் இப்போ ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து கஸ்டமைஸ்டு ஆர்டர். கஸ்டமைஸ்டு ஆர்டர்னால் நீங்கள் எப்படி அதை புக் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் க்ரீன் அண்ட் ரெட் வேணுமா, இல்லை வந்து ரெட் வித் எல்லோ வேணுமா, அந்த மாதிரி வந்து நீங்கள் கலர் வந்து சூஸ் பண்ணி எவ்வளோ இன்ச்சஸ் வேணும், இல்லை எத்தனை கவுண்டில் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து அவங்க கேட்டிருக்கிறது எப்படின்னா 108 பீசஸ், 108 பீசஸில் 2 மாலை, அதுக்கு அடுத்து வந்து கலரும் கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சுவாமி படங்களுக்கு இல்லை ஐடல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த லென்த்து வந்து உங்களுக்கு எவ்வளோ ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லூஸ் கண்டென்ட்டாக, அதாவது ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கலர் வந்து 108 பீசஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்களே இந்த மாதிரி மாலை கட்டி போட்டுக்கலாம். ஸோ அதுவும் ஈஸியான மெத்தட் தான். இந்த மாலை எப்படி கட்டணும் அப்படின்றது நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா இதோடைய டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிவிடுவேன் நான். ப்ளஸ் நீங்கள் இன்னமும் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிராஸ் பொட்டிக் அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கூடவே நீங்கள் DEEPA'S WOW KITCHENன்ற இன்ஸ்டா பேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸும் அந்த 2 பேஜஸ்லேயுமே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். பிராஸ் பொட்டிக்ன்ற பேஜ் வந்து கம்ப்ளீட்லி நம்மளுடைய சேனலில் காட்டக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து அந்த பேஜில் இருக்கும்.
செக் பண்ணிவிட்டு அந்த பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் முழுசாக பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you very much friends.